நாற்பத்தி ரெண்டு ஊர்களுக்கு விஜய் பயணம் செய்ய போறாரு. எந்தெந்த ஊருக்கு விஜய் பயணம் செய்ய போறாரு, உங்க ஊருக்கு எப்ப வர போறாரு அப்படிங்கிற பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவரு நாற்பத்தி ரெண்டு நாட்கள் தொடர் மக்கள் சந்திப்பு பயணத்தை மேற்கொள்ள உள்ளதா தகவல் வெளியாகி இருக்கு. ஜூலை இரண்டாவது வாரம் அல்லது ஆகஸ்ட் முதல் வாரத்துல இந்த பயணத்தை அவரு ஸ்டார்ட் பண்ண போறாராம். திருச்சி அல்லது மதுரையில இருந்து தொடங்குற இந்த பயணம் வந்து ரொம்பவே மக்களை சந்திச்சு நிறைய விஷயங்களை கேட்க இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாசம் தான் இருக்குங்க. இதனால எல்லா கட்சிகளும் தேர்தல் பணிகளை முடக்கி விட்டு இருக்காங்க. அந்த வகையில தமிழ்நாட்டுல புதுசா களம் காண உள்ள நடிகர் விஜய் அவரும் அவருடைய தேர்தல் வேலைகளை வந்து ரொம்பவே திறம்பட நிறைய வந்து ஆலோசனை பண்ணி தான் இந்த வேலைகள் எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில சீக்கிரமா மக்கள் சந்திப்பு பயணம் நடக்க இருக்கு. அதாவது ஜூலை இரண்டாவது வாரம் அல்லது ஆகஸ்ட் முதல் வாரத்துல இந்த மக்கள் சந்திப்பு பயணத்தை விஜய் அவர் தொடங்கலாம்னு எதிர்பார்ப்பு இருக்கு. திருச்சி அல்லது மதுரை ஆகிய நகரங்கள்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போறாராம். மக்களை நேர்ல சந்திச்சு மக்களோட குறைகள் என்ன, என்னென்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க இருக்காராம். ஏற்கனவே இதுக்காக மாவட்ட செயலாளர்கள் கிட்ட வழித்தடம் தொடர்பான அறிக்கைகள் எல்லாம் கோரப்பட்டிருக்காம். ஏற்கனவே விஜய் அவருக்கு இளைஞர்கள் மத்தியில நல்ல ஆதரவு இருந்து வர நிலையில மக்கள் சந்திப்பு பயணம் மூலமா தவெக பெண்கள் மற்றும் சீனியர்களோட ஆதரவை பெறவும் வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலும் விஜய் அவர் என்ன பேசணும் அப்படிங்கிறதுக்காக தனியா ஒரு குழு வந்து உரைகளை எல்லாம் கூட வடிவமைச்சிட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம கட்சி நிர்வாகிகள் கிட்ட கோஷ்டி பூசல் எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு விஜய் அவர் கடுமையான உத்தரவையும் போட்டிருக்காராம். விஜய் அவர் வந்து கண்டிப்பா இந்த சந்திப்பு பயணத்தை ஆலோசனை பண்ணி நல்லாவே நடத்த இருக்காரு. மக்களுக்கு இன்னுமே வந்து கட்சியை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கறதுல நிறைய முயற்சிகளை செய்துட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. எது எப்படியோ இந்த இரண்டு வாரத்துல கண்டிப்பா இவர் மக்கள் சந்திப்பை நடத்துவாருன்னு எதிர்பார்ப்பு இருக்கு. சோ பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் கட்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜய் அவருடைய அரசியல் பயணம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.